J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனிய துடைத்து. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சத்தியவசனத்தில் கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார்: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். சிந்தனைக்கு: தெய்வத்திற்கு மட்டும் பயந்து தலை வணங்குகிறவனுக்கு மற்ற எதை குறித்தும் பயம் ஏற்படுவதில்லை. ஏனெனில் பயப்படாதே என்று சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்லியிருக்கிறார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே என்று சொல்லி அனுதினமும் எங்களை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் கர்த்தர் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.